நியூஸ் அவர்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவுல என்ன நடக்குது? மீண்டும் ஒரு விரிசலா, அடுத்த விரிசலா சட்டமன்ற தேர்தல் வர நேரத்துல அப்படின்னு ஒரு ஒரு சலசலப்பு கிளம்பி இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆஹ் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆஹ் அது அதிமுகவினாலதான், எடப்பாடி பழனிசாமி அவரால் தான் அப்படின்னு அந்த திட்டத்தை சேர்ந்த விவசாய சங்கத்தினர் ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவில் அந்த விழாவை முதல்ல செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிச்சிருந்தார். அவர் ஏன் புறக்கணிச்சார், அவர் சொன்ன காரணம், அதுக்கெல்லாம் அடுத்து போவோம். அதே நேரத்துல ஒரு அதிமுகவினுடைய ஒரு நிகழ்ச்சியில பேசிய முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்கள் அவர்கள் கூட ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. புறக்கணிப்பு, போட்டோ கூட போடுவதில்லை, மதிப்பதில்லை, யங்ஸ்டர்ஸ் அதிமுகவில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறை நம்மளை மதிக்கிறதில்ல, அந்த மாதிரி ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஏன், யாரோட நிர்பந்தத்தால அப்படிங்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் என்ன நடக்குது? அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த வழக்கு விசாரணை இன்று தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு அப்படிங்கிற விஷயமும் இருந்துச்சு. இந்த நேரத்துலதான் நேற்று இரவுல இருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வீட்டு முன்னாடி காவல்துறையினர் பாதுகாப்புக்காக போடப்பட்டாங்க. திடீர்னு ஏன் காவல்துறையினர் போடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு போக்கோடவே எழுந்த நமக்கு காலையில பார்த்தா அவர் வீட்டு முன்னாடி குவிஞ்சிருக்காங்க அதிமுக ஆதரவாளர்கள், நிர்வாகிகள், ஒரு இருநூறு முந்நூறு பேர் பக்கம். அப்படிங்கும்போது என்ன நடக்குது? ஏற்கனவே அவர் விழாவை புறக்கணிச்சிருக்காரு, அவருடைய அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு, இந்த நேரத்துல இப்படி எல்லாம் நடக்குதே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தோட கேட்கும்போது தான் செய்தியாளர் சந்திப்புல மதியத்துல அவர் வீட்டுக்கு வரும்போது செய்தியாளர் சந்திப்புல ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. அது என்ன அதிர்ச்சி, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஹ் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதை வந்து திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்டாலும் ஆஹ் ஆனா இது வந்து அதிமுக ஆட்சியில எடுக்கப்பட்ட திட்டம். குறிப்பா அதற்கு முதல் பண தொகையவே வந்து அந்த கவர்மெண்ட் ஒதுக்க இல்லையா, அதையே வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா தான் வந்து ஒதுக்கினாங்க. இது அதிமுக உடைய தொடர் முன்னேற்பாட்டால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இதுக்கு திமுக உரிமை கொண்டாடிட போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தால உடனடியாக அதிமுக எடப்பாடி பழச்சா பழனிசாமி பொதுச் செயலாளர் அவருக்கு ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இது உண்மையாலுமே விவசாய சங்கத்தினர் தான் பண்ணாங்களா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக விரும்பல. ஏன்னா அபிஷியலாக அவங்க சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியாக தான் அது வெளிப்படுத்திருக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா, இதுல முதல் முதலாக ஒரு தொகையை ஒதுக்கிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவுடைய படம் இடம் பெறல, எம்ஜிஆர் அவர்களின் படம் இடம் பெறல. அத அந்த நேரத்துல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ராமலிங்கம் அவருடைய படமும் இடம் பெறல.
எல்லாத்தையும் புறக்கணிக்கிறார் எடப்பாடி அவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை செங்கோட்டையன் அவர்கள் வச்சிருந்தாரு. அந்த விழாவை புறக்கணிச்சிருந்தாரு. ஏன் அதுல கலந்துக்கல அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் இந்த தகவலை வந்து சொல்லியிருந்தாரு. முன்னாடியே வந்து அவங்க என்கிட்ட அந்த விவசாய சங்கத்தினர் என்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா நான் வந்து இதை முன் வச்சிருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. நான் அந்த விழாவை புறக்கணிக்கல, நான் போகல அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத பாக்குற நம்மளே தான் எடுத்துக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தா அதிமுக சார்புல இங்க நடத்தப்பட்ட சென்னையில நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வுல கோகுல இந்திரா அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அவங்க வந்து ஆரம்பத்துல போட்டோல ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒரு மூத்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இத்தனை வருஷமா வந்து இந்த தொகுதியில உழைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு மரியாதை கிடையாது, ஒரு பேனர்ல ஒரு போட்டோ கூட போடுறது கிடையாது. ஒரு விழா ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு அழைப்பு வந்து முறையா கொடுப்பதில்லை, மதிப்பதில்லை. ஏன் எங்களை மதிக்கிறதால என்ன ஆயிட போகுது, யார் உங்களுக்கு இந்த நிர்பந்தத்தை கொடுக்குறாங்க? அதாவது அன்று வந்து கடவுள் தான் வந்து வேட்பாளரை நிர்ணயிப்பாரு, ஆனா இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து நியமிக்கிறாரு. பதவி போ பணம் புகழ் இதெல்லாமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அவங்க பேசியிருந்தாங்க. ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாதான் பார்க்கப்பட்டது. சரி, இவங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல பேசுனதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் மீதான ஒரு பார்வை இருக்கும் இல்லையா? உம் அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலேயே எம்எல்ஏவாக இருந்தவர். தற்போதைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வட்ட செயலாளராக அதிமுகவுல களம் காண வந்த போதே செங்கோட்டையன் அவர்கள் வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். இந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். ஆனா இன்றைக்கு இபிஎஸ் அவர்கள் ஆஹ் முதல முதலமைச்சராக பயணிச்சார். இப்போது அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துல இருக்கா. செங்கோட்டையன் அவர்களும் களத்துல இருக்கார். ஆனா அவர் தொகுதி, அவர் பகுதி ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், அவர் பகுதியில நடக்கக்கூடிய அதிமுக சார்பாக நடக்கக்கூடிய விழாக்கள்லயே செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கப்படுகிறாரு. அவருக்கு எந்த வந்து ஒரு ஒரு கலந்தாலோசிப்போ இல்ல அந்த முன்னாள் அமைச்சர் அப்படிங்கிற அங்கீகாரமோ மரியாதையோ கொடுப்பதில்லை, எதுவுமே அவர் காதுக்கு வருவதில்லை அப்படிங்கிற ஆதங்கம் அவருக்கும் இருக்கு. நீண்ட நெடிய நாட்களாக இருக்கு. அதை தான் வந்து அவர் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி அவரை விட செங்கோட்டையன் அவர்களுக்கு ரொம்ப தகுதியும் அனுபவம் இருக்கு, ஏன் அவர் தலைமை ஏற்க கூடாது அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபட்டு வருகிறது பல நேரங்கள்ல. இதற்கு முன்பாகவே வந்து செங்கோட்டையனை வச்சு பாஜக வந்து அதிமுகவை வளைக்க பாக்குறது, எடப்பாடியை வந்து திரும்ப வீட்டுக்கு அனுப்ப பாக்குறாங்க, எடப்பாடி தலைமையை முறியடிச்சு செங்கோட்டையன் அந்த இடத்துல உட்கார வைக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் எழுந்தது ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக. அந்த நேரத்திலேயே வந்து அவர் வந்து உடனே மறுத்திருந்தார். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் என்றைக்கும் அதிமுகவுல தான் பயணிப்பேன் அப்படிங்கிற, நான் யார் பேச்சுக்கும் அடிபணிய மாட்டேன், பாஜக மாநில தலைவர் பொறுப்பே கொடுத்தாலும் நான் போக மாட்டேன், நான் அதிமுக காரன் தான் அப்படிங்கிற ஒரு பேட்டியவே நீண்ட நெடிய பேட்டியாகவே கொடுத்திருந்தார். அதே போலதான் இப்ப வந்து செங்கோட்டையன் வந்து அதிமுகவுக்கு எதிராக களமிறங்குறார், இபிஎஸ்க்கு எதிராக களமிறங்குறார், அவர் வந்து போர்க்கொடி வைத்திருக்கார், அதிமுகவுல அடுத்த விரிசல் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துலதான் அவர் வீட்டு முன்னாடி இந்த புறக்கணிப்பும் நடந்தது. அதன் பிறகான அந்த அவர் வீட்டு வாசல், அதாவது நேற்று இரவுல இருந்து காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்படுது. இன்று காலை பார்த்தா திடீர்னு அதிமுக தொண்டர்கள்லாம் வந்தோடனே, ஓ ஒரு போர்க்கொடி உயர்த்திட்டார், அடுத்த தலைமை இவர்தானா அப்படின்னு வந்து ஊடகங்கள்லயே பேச ஆரம்பிச்சிட்டோம். இந்த நேரத்துலதான் அவர் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராரு. வந்துட்டு அங்க குவிஞ்சிருந்த செய்தியாளர்களை பார்த்து அவர் சொல்றாரு, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் என்ன பண்ணிட்டேன் உங்களுக்கு, நான் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடத்துறேன்னா, ஏன்னா ஊடகங்கள்ல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே வந்து செங்கோட்டையன் தலைமையில இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற போகுது அப்படிங்கிற செய்திகளை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் எந்த ஆலோசனையும் நடத்தல, ஏன் இப்படியெல்லாம் செய்தி போடுறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அவர் கோச்சுக்கிட்டாரு. அந்தியூர்ல நடக்க போற எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்ட விழாவிற்கு அழைப்புதல் கொடுக்க தான் இவங்க வந்திருக்காங்க. தினமும் என்னை சந்திக்க அங்க ஆபீஸ்க்கும் வருவாங்க, இங்கேயும் நூறு இருநூறு பேர் வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு போவாங்க. இதெல்லாம் டெய்லி நடக்கக்கூடிய விஷயம் தான். ஏன் இப்படி எல்லாம் செய்தியை போட்டு பிரச்சனையை உண்டு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியை செய்தியாளர்களுக்கு கொடுத்திருந்தாங்க. ஏன் அப்படின்னா எல்லாரும் வந்து இனி அவ்வளவுதான் அவர் போர்க்கொடி உயர்த்திட்டாரு அப்படின்னு செய்தி போட ஆரம்பிச்ச பிறகு எந்த ஆலோசனை கூட்டமும் கிடையாது, அவங்க பத்திரிகை கொடுக்க வந்திருக்காங்க, எங்க வீட்டுல சகஜமா நடக்கிற விழாதான் அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு. இது உண்மையான ஃபுல் ஸ்டாப் தானா அப்படிங்கிறது போக போக தான் நமக்கு தெரிய வரும். என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக கோகுலேந்திரா அவர்களும் அவங்க ஆதங்கத்தை பேசியிருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா இல்ல அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறாங்களா அப்படிங்கிற தகவலும் இன்னும் வெளியில வரல. என்ன நடக்குது அப்படிங்கிறத அதிமுக தரப்புல நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இன்னொரு சைட்ல தவெகவோடு அதிமுக கூட்டணி அமையுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இதற்கு மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. அதாவது விஜய் அவர்கள் வந்து இபிஎஸ் தலைமையை ஏற்றுக்கிட்டாரு, ஆஹ் விஜய் அவர்கள் வந்து ஏன் தலைமையில கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு தான் வந்து நான் ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரி மாநாட்டிலே அறிவிச்சிருந்தாரு. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன துணை முதலமைச்சராவா போக முடியும், இது நடக்காது அப்படின்னு ஒரு தரப்பும், இல்ல அதிமுக இப்ப வலுவிழந்து கிடக்கு, இறங்கி போனாலும் போவாங்க, அப்படி இல்லைன்னா விஜய் இறங்கி வந்திருப்பாரு அப்படின்னு பல்வேறு செய்திகளை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து பேப்பர் வரைக்கும் எல்லாத்தையுமே வந்துட்டு இருந்த நேரத்துல தாவேக்காவுடைய புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு. நாங்க யாரோடும் பேச்சுவார்த்தை நடத்தல, கண்டிப்பாக இந்த தேர்தலை விஜய் அவர்களின் தலைமையில தான் நாங்க வந்து சந்திக்க போறோம் அப்படின்னு ஒரு பேஜ் ஒரு இதை வந்து அனுப்பியிருந்தாரு. இந்த நேரத்துலதான் தாவேக்காவுலையும் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதிமுகவுல ஐடி விங்ல பொறுப்பாளராக இருந்த நிர்மல்குமார் அவர்களும் வந்து ஆஹ் தாவேக்காவிற்கு போயிட்டாரு. அதே மாதிரி சத்யன், கோவை சத்யன் அவர்களுமே வந்து ஐடி விங் ஹெட்டா இருந்த கோவை சத்யன் அவர்களுமே தாவேக்காவிற்கு போயிருக்காரு. அதிமுகவுல அடுத்தடுத்து நம்ம தேர்தலை சந்திக்கிற நேரத்துல இந்த மாதிரியான சம்பவங்களும் நடந்திருக்கு. சோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கூட்டமும் ஆலோசனை கூட்டமும் நடத்தியிருக்காரு. இதே நேரத்துலதான் இன்னைக்கு இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பான அந்த மற்றவங்க தொடர்ந்து இருந்த அந்த வழக்குல வந்து உயர்நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கொடுத்திருக்கு. என்ன அப்படின்னா அது இபிஎஸ்க்கு தான் வந்து ஒரு ஷாக்கா முடிஞ்சிருக்கு. இரட்டை இலை சின்னம் தொடர்பான உட்கட்சி பிரச்சனை, இதை இதை வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பாகவும் புதிய தலைமை ஏற்பு தொடர்பாகவும் தேர்தல் ஆணையம் விசாரிக்க கூடாது, அதற்கு எந்தவித அதிகாரமும் இல்லை அப்படின்னு இபிஎஸ் தரப்புல இருந்து மனு தொடர்க்கப்பட்டிருந்தது. ஆனா வந்து தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கிறது, விசாரிக்கலாம் அப்படிங்கிற உத்தரவை வந்து உயர்நீதிமன்றம் இன்னைக்கு வந்து வழங்கியிருக்கு. சோ இதற்கு பிறகு சின்னம் தொடர்பாக மட்டும்தான் தேர்தல் ஆணையம் விசாரிப்பாங்களா, இல்ல புதிய தலைமை ஏற்பு தொடர்பாகவும் விசாரிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு அச்சமும் வந்து அவங்க இடத்துல எழுப்பப்பட்டிருக்கு. ஆனா இதே வந்து ஓபிஎஸ் தரப்புல இருந்து புகழேந்தி உட்பட எல்லாருமே வந்து சூரியமூர்த்தி வழக்கு தொடர்ந்தார் இல்லையா, அவர் எல்லாருமே வந்து ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, இனி இபிஎஸ் வந்து எதற்குமே வந்து உரிமை கொண்டாட முடியாது, அவர் பொதுச் செயலாளர்னு கூட சொல்லிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. ஆனா அதிமுக தரப்புல இருந்து சி வி சண்முகம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதுல வந்து இந்த பாருங்க, இந்த சட்ட விதிகள்லயே முறையா இருக்கு, உயர்நீதிமன்றம் வந்து இது தவறான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு, தேர்தல் ஆணையம் அதிகாரத்தை மீறி வரம்ப மீறி செயல்படுகிறது, தேர்தல் ஆணையம் ஒரு குமாஸ்தா வேலை தான், குமாஸ்தா வேலை மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்துடனான ஒரு பிரஸ் பிரஸ் மீட்டை கொடுத்திருந்தாரு. என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.